நண்பர்களுக்கு வணக்கம் கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கடந்த இரண்டு நாட்களாக இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு பணப்பட்டுவாட செய்த கிட்டத்தட்ட நாங்கள் மட்டுமே ஆதாரப்பூர்வமாக இடங்களுக்கு மேல பார்த்திருக்கிறோம் சிங்காநல்லூர் பகுதியில் ஆரம்பிச்சு புலிகுளம் அம்மன் குளம் காந்திபுரம் துடிலூர் பகுதி இடையாளையம் கவுண்டம்பாளையம் இது வடவள்ளி போன்ற பல்வேறு இடங்களில் ரோட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க முதல்ல இலைமறை காய்மறையாக கொடுத்துட்டு இருந்தாங்க பூத்து பூத்தாக போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேர்னு கொடுத்துட்டு இருந்தாங்க இன்றைய தினம் பார்த்தோம்னாக்கா ரொம்ப அதிகமாக ஒரு குறிப்பிட்ட இடத்த முடிவு பண்ணி அது குறிப்பாக கவுண்டம்பாளையத்தில் அந்த இளையப்பாளையம் போகிற ரோட்டில் நயாரான ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது அந்த பகுதி செயலாளர் சரத்துன்னு சொல்லிட்டு வருது அவருடைய பெட்ரோல் பங்குக்கு பின்னாடி பெரிய குடோன் அந்த குடோனில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களை வர வச்சு வரிசையில் நின்று அன்னதானம் போடுற மாதிரி பணம் கொடுத்துட்ருக்காங்க அந்த வீடியோ ஆதரமெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கடந்த இரண்டு நாட்களாகவே பல்வேறு இடங்களில் பணம் கொடுக்குறத நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி இவங்க போயிடுறாங்களா அல்லது இவங்க போனதுக்கப்புறம் போலீஸ் வருதான்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் வரதில்லை ஃப்ளைங் ஸ்கோடு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னாக்கா அஞ்சு நிமிஷத்தில் அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க அவங்க போனதுக்கப்புறம் ஃப்ளைங் ஸ்கோடு வருது சரி இதெல்லாம் வேண்டாம் நேரடியாக ஆரோக்கியம் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு மெசேஜ் பண்ணினாலும் அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது இது மட்டும் இல்லாமல் நம்மளே பிடிச்சி போலீஸ்ட்ட கொடுக்கலான்னு சொல்லி பிடிச்சி கொடுத்தாலும் அவங்க அந்த அக்யூஸ்ட்டை பிடிச்சி வச்சுட்டு பிடிச்சி கொடுத்த எங்கள் கட்சிக்காரங்களை மிரட்டுறாங்க உன்னுடைய வேலை இதுவல்ல இந்த மாதிரி செஞ்சினாக்கா உன்னே அடிச்சு ரிமாண்ட் பண்ணிடுவேன் ஜெயிலுக்கு தள்ளிடுவேன் சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாங்க போலீஸ் வந்து ஒட்டு மொத்தமாக அதிகாரிகளும் காவல்துறை இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கைக்கூலியாக இருக்குது திமுக ஒரு பக்கம் இந்த மாதிரி அண்ணா அதிமுக இதே மாதிரி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எந்த அதிகாரிகள்லாம் இருந்தாங்களோ அவங்க மூலியமாக வச்சு பணம் இன்னைக்கு பட்டுவாடா இருக்கிறாங்க பாதுகாப்போட திமுகவும் அண்ணா திமுகவும் இது நான் தோல்வி பயத்தில் முதல் ஆயிரரூவா கொடுத்துட்டுருந்தான் திமுக இன்றைக்கி பார்த்து அதே நம்மளுக்கு இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான் ஓட்டுக்கு ரூபாய் கொடுக்குறான் திமுக இவங்க ஐநூறுரூவா கொடுத்துட்டுருந்தாங்க ரெண்டு நாளாக இப்போ ஆயிரரூவா கொடுத்துட்டுருக்காங்க திமுக ரூபா ஓட்டுக்கும் அண்ணா திமுக ஆயரூவா ஓட்டுக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க இது வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்த கோயில் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக செய்துட்டு இருக்குது அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் உடந்தையா இருக்கிறாங்க இது உங்களுடைய இப்போ நேரடியாக அது சம்மந்தமாக நேரடி ஆரோ பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு வந்தோம் ஆரோ இல்லை அவங்களுடைய பிஏ கோகிலா மேடம் அவங்க இருந்தாங்க ஜெனரல் பிஏ அவங்ககிட்ட இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் அதே போல் நாளைக்கு பத்து மணிக்கு மேலே இன்றைக்கி இந்த இரண்டு நாளாக பட்டுவாடா பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் நேரத்தில் அவங்கவுங்க சொந்த ஊர் பொதுவாக கோயம்புத்தூரில் நாமக்கல் மற்றும் கரூர் பகுதியிலிருந்து வந்து பணப்பட்டுவாடாக செய்துட்டு இருக்கிறாங்க அவங்க காலையில் அவங்களுடைய சொந்த ஊரில் போய் ஓட்டு போட்டுட்டு பத்து மணிக்கு மேலே கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே அத்தனை பேர் ஒரே நேரத்தில் வரதா தகவல் எங்களுக்கு வந்திருக்குது அதையும் அவங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கிறோம் இவங்க கணக்கெடுக்க போகும் பொழுது ஓட்டர் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு வீட்லேயும் போய் யாரெல்லாம் ஊரில் இல்லை அப்படிங்கிறத குறிச்சி எடுத்துகிட்டு அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க இது ஒரு புதுமையான ஒரு விஷயமா இன்றைக்கி கோயம்புத்தூரில் பார்க்கப்படுது இது வரைக்கும் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ அந்த வாக்காளருக்கு நேரடியாக பணம் கொடுப்பாங்க இந்த முறை என்ன பண்ணுறாங்கனாக்கா வாக்கு இருக்கும் அவங்க வெளியூரில் தான் வேலையாக இருப்பாங்க அல்லது சமீப காலத்தில் தவறி இருப்பாங்க அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க ஏற்கனவே பூத் லெவல் ஆஃபீஸரை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா அந்த பூத்து ஸ்லிப்பை ஸ்லிப்பை இவங்க வாங்கிட்டாங்க யாருக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலையோ ஸோ அந்த வாக்காளருடைய பூத்து ஸ்லிப் இருக்குது அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் இருக்குது இந்த இரண்டையும் வச்சு கரூர் மற்றும் நாமக்கல்லேருந்து கோயம்புத்தூர் வரக்கூடிய அந்த கட்சிக்காரங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க அந்த விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம் இது புதுமையான ஒரு கள்ள ஓட்டு முறையாக இருக்குது கோயம்புத்தூரில் முதல் முறையை அவங்க பண்ணுறாங்க அதற்கு காரணம் எங்களுடைய வேட்பாளர் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவங்களுடைய சூறாவளி பிரச்சாரம் மற்றும் பொதுமக்கள் அவங்களுக்கு கொடுக்க கொடுக்குற ஆதரவு பத்தாண்டு காலம் மோடி அவங்களுடைய நல்லாட்சி முறை இதுக்கு இன்னைக்கு வரவேற்பு பயங்கரமாக இருக்கிற காரணத்தினால இந்த தோல்வி பயத்தில் அவங்க இந்த வேலையை செய்கிறாங்க அதனால் நாங்கள் புகார் கொடுத்துருக்குறோம் நடவடிக்கை என்னென்னு பார்க்குறோம் நன்றி

ஏதோ நீங்கள் ஒன்று ரெண்டு சொல்கிறீங்க யார் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் தப்பு ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை இருக்குது எல்லாத்துக்குமே தெரியும் எந்த காலத்திலையுமே ஓட்டுக்கு பணங்கிறத அறவே கொடுக்கவும் மாட்டோம் அதை வெறுக்கிறோம் எதிர்க்கிறோம் அது கூட சேர்ந்து வாக்காளர்களும் வந்து இருந்துருக்கு ம் அது சம்மந்தமாக தான் வந்து அந்த மாதிரி இருந்த நடவடிக்கை எடுக்கல தாராளமாக தப்பு இல்லை அது உங்கள் கட்சியாக இருந்தாலும் தவறு யார் பண்ணாலும் எடுக்கலாம் ஆனால் நாங்கள் தவறே பண்ண மாட்டோம் பண்ணவும் இல்லை சரி விசாரிச்சு பார்க்குறேன் கோவை பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர் திமுக சார்ந்தவங்க திமுக சார்ந்தவங்க என்ன என்ன நோட்டீஸ் போட்டிருக்காரு பணம் கொடுக்கல நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க தேர்தல் உட்பட்டு அதுக்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலாம்